இல்ல நான் நான் பற்றி நம்ம கருத்து சொல்ல ஏன்னா ஒரு உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சில இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் தான் நான் உடனடியாக நீங்கள் அங்க போனதும் உடனடியாக ஒரு இது ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் இப்போ ஒரு ஆணையம் அந்த ஆணையத்தில் எல்லாருமே எல்லாத்துடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க நாகப்பட்டினத்தில் நான் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும்பொழுது எனக்கு செய்தி வருகிறது உடனடியாக கருவுக்கு போங்க ஒரு ஸ்டாம்பீட் ஆனதா கேள்வி போடுறோம் உடனடியாக எங்கே இருக்கீங்க போகும்போது நான் போய் சேர்ந்தது பத்து மணிக்கு தான் அந்த வேலை கூட ஒவ்வொருத்த உள்ள எல்லா அக்ட்ரெஸுக்கும் நான் வந்து மீடியாவில் வந்து ஃபோனில் பேசிட்டு தான் போனேன் அவன் கேட்ட கேள்வியும் அதான் சொன்னேன் எனக்கும் தெரிலங்கே செய்தி வந்து என்ன உடனே போக சொல்லியிருக்கேன் அவன் போய் போய்ட்டு இருக்கேன் எனக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் கம்பென்தான் நான் சொல்லியிருந்தேன் நான் பத்து மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன் ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு நினச்சி பாருங்க மார்ச் வீட்ல இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல எந்த தலாக தான் தமிழ்நாடு முதல் சொன்னால் எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறது வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும் எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டுருக்குது பட் பிங்க நம்முடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்ல முடியலாம் யங்ஸ்டர்ஸ் இதேட்டர் நான் சொன்னேன் நான் வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்கள் பட் ஹாப்பியாக இருங்க பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்ன திருப்பி அந்த பிள்ளைங்க சொல்கிறேன் ஒரு அரசாங்கம் அன்புக்காரங்கள் திட்டத்திலேருந்து அயல்நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சிடுற வரைக்கும் எஜுகேஷன் சாதனை நாங்கள் நிறையா கொண்டு வரோம் தயவுசெய்து பயன்படுத்திங்க பயன்படுத்தி எங்களுக்கு தான் ஆதரவு தெரியுங்க நீங்கள் யாருக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க ஆனால் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நல்ல அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணால் நீங்கள் ஆதரவு தெரியுங்க படிக்க வேண்டிய வயசாக தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் கவனிச்சுருங்க சேஃபாக இருங்க உங்களை நம்பி வீட்டில் பெற்றவங்க இருக்காங்க உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது உங்களை நம்பி தான் திட்டமே திட்டம் அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்கள் போங்க நாங்கள் வேணாம்னு சொல்லவில்லை பட் உயிர் ரொம்ப முக்கியம் என்றது தெரிஞ்சுக்க அதாவது ஐபிஎல் கும்பவேள ஆகட்டும்

அம்மையார் அவங்க பேர் வந்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது பணம் எந்த கருத்து சொன்னால் அதுக்கு எனக்கு காண்ட்ராக்ட்டாகிடக்கூடாது ஸோ முழுமையாக அவங்க கடத்தில் உடனடியாக போய்ட்டாங்க கடத்தில் இருந்து அவங்க எது கண்டுபிடிச்சி யார் மேலே தப்பு என்று சொன்னாலும் தப்பு தப்பு தான் அது இதில் ஆங்காலத்தில் இருந்ததில்லை இப்போ நாற்பது ஒரு வந்து கரூர் மாவட்டத்தை திமுக கழகம் போட்டுருக்கு அதே போல் வந்து வாட்ரு கண்ண செந்தில் காலேஜ் அறக்கட்டிலையும் இது ஏற்கனவே திட்டம் கொண்டு வந்ததா அப்படின்னு சொல்கிறாங்க இசை ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் எனக்குமே தேவை அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவங்க வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தாங்க தவிர விட்டுட்டார்களோ என்கின்ற எண்ணம் தாங்க தோணு பட் எல்லாத்தையுமே மனிதாபிமானம் என்று உண்டு எந்த ஒரு உயிரிழப்புகள் நடந்து வந்தாலும் எல்லாருக்குமே மனவேதனை இருக்கும் அவங்களுக்கும் அந்த மனவேதனை இருக்கும் என்பதை நானும் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன் ஸோ அந்த விதத்தில் இது சார்ந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கையை வரும்பொழுது அது சார்ந்து நான் பேசுவோம்